சந்திரமௌலீஸ்வர தேவி நம. ஓம் ஸ்ரீ வக்ரகாளியம்மன் தேவதா குலதேவதா இஷ்டதேவதா கிராமதேவதா பரிபூர்ண தேவதா கடாட்ச அனுகிரக தேவதா சகலகலா வல்லி தேவதாம்பிகா தேவி துர்காலட்சுமி சரஸ்வத்யை நமோ நமஹ. ஓம் ஊனானாய் நீயானாய் தேனாரே மலர் கொண்டே சிவன் என்னும் பொருளானாய் நானானாய் உயிருக்குயிரே ஞான பேரொளி உமையே விளக்கே மாளிகையின் ஜோதியுடன் மாதாவை கண்டு கொண்டேன். சந்தான பிச்சைகளும் தனங்களும் தாரும் அம்மா, மாங்கல்ய பிச்சையுடன் மணி பிச்சை தாரும் அம்மா. பேரன்பு கொண்ட ஆன்மீக அன்பர்களே, மெய்யன்பர்களே, பக்த கோடிகளே, ஸ்ரீ Vakrakali Amman எழுந்தருளிக்கும் கடைப்பேரி என்று சொல்லக்கூடிய தாம்பரத்தில் அருகில் உள்ள Vakrakali Amman சந்திரமௌலீஸ்வர சமய ஸ்ரீ Vakrakali Amman திரையம்ப கணபதி என்று சொல்லக்கூடிய ஆலயம் நிறுவப்பட்டு பல ஆண்டுகளாக வேண்டுவோருக்கு வேண்டி வேண்டி வரலாம் தரக்கூடிய வக்ரகாளி அம்மனை தரிசித்து நலம் பெற்றவர்கள் பலர். அதில் இங்கே செய்யக்கூடிய பூஜைகள் மிக பிரசித்தி பெற்றது. ஆன்மீக அன்பர்கள், மெய்யன்பர்கள் எல்லோரும் கலந்து கொண்டு அருளை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் ஒவ்வொரு பஞ்சமியும் வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி என்று சொல்லக்கூடிய அமாவாசை கழித்து 5ஆம் நாள், பௌர்ணமி கழித்து 5ஆம் நாள் கூடிய பஞ்சமி திதி அன்று விளக்கேற்றி கிரகதிஷ்டி, பந்து திஷ்டி, நேத்திர திஷ்டி, சத்ரு திஷ்டி, சிநேக திஷ்டி என்று சொல்லக்கூடிய திஷ்டி நிவர்த்தியை பெற்று தேகபல, ஆத்மபல, வித்யாபல, தேவ மனோபல என்று கூடிய கம்பீரபல எலும்புச்சம்பழத்தை வைத்து அதை சாப்பிட்டால் உடலில் உள்ள நோய்களை விலகி மிக சிறப்பாக அருள் புரிந்து கொண்டிருக்கிறார்.
இந்த கோவிலுக்கு வந்தா வேண்டுதல் எல்லாமே நிறைவேறும்னு சொல்றாங்க.
உண்மை. கோயிலுக்கு நான் வந்த பிறகு என்னோட பையனோட உயிரை இந்த அம்மன் தான் காப்பாத்துனாங்க. வேண்டுதல் நிறைவேறுது. நல்ல நம்ம வேண்டுதலை நிறைவேற்றுற ஒரு அம்மன் இவங்க, இந்த காளியம்மன். நான் மயிலாடுதுறை மாவட்டம். என் பையன் இங்கே 2 வருஷமா ஒர்க் பண்ணுறான். வைரஸ் ஃபீவர், அப்புறம் டெங்கு ஃபீவர், ரொம்ப முடியாமல் இருந்தது என் பிள்ளைக்கு. இந்த கோயிலோட அம்மா பேரை சொல்லி படுத்தவன் தான் திடீர்னு விழுந்தவன். இந்த அம்மா பேரை சொல்லிட்டு என்னை அம்மாட்ட கொண்டு போன்னு சொன்னான். சிடி ஸ்கேன்லாம் எடுத்து நல்லா போகாது, இந்த கோயிலுக்கு வந்து விபூதி பூசி இந்த ஐயா கையால் கயறு கட்டினாங்க. என் பிள்ளை இன்னைக்கு நல்லா இருக்கான். ரொம்ப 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 இந்த அம்மனுக்கு நன்றி.
என் பேர் சின்னராஜுங்க. நான் ஒரு 10 வருஷமாக இந்த ஆலயத்துக்கு வந்துக்கிட்டு இருக்கிறேன். எத்தனையோ துன்பங்களை அனுபவிக்கும் போது உண்மையான வேண்டுதலோடு வந்து இந்த இடத்துல உட்கார்ந்து கண்ணீர் விட்டு கலங்கி நின்னோம்னா அந்த அம்மா திரும்பி பார்ப்பாங்க. நாம் எந்த அளவுக்கு பக்தியோடு அந்த அம்மாவை நினைக்கிறோமோ, எந்த அளவுக்கு நம்ம உறுதுணையோட உறுதியாக இருக்கிறோமோ, அந்த அளவுக்கு அவங்களுடைய சக்தி நமக்கு நம்ம கஷ்டத்தை நீக்கி கொடுக்குது. நான் பார்த்துருக்கிறேன். பல வகையான சூழ்நிலைகளோட வந்து வந்து நின்று அழுது பார்க்கும்போது எங்களுக்கு நல்ல உத்தரவு கொடுத்துருக்காங்க. மன ஆறுதல் கிடைச்சிருக்குது. தலைக்கு மேலே வெள்ளம் போகுது, எனக்கு தடுத்து கொடுன்னு கேட்கும்போது அந்த அம்மா தடுத்து தான் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு நல்ல நிலையில அந்த அம்மாவுக்கு வரணும், சாமி கும்பிடணும் அப்படின்ற வேண்டுதலோட வந்திருக்கேன். இன்னும் இருக்கிற குறைகளும் தீரணும்னு இப்பவும் வேண்டிக்கிட்டு இருக்கிறேன். நல்லபடியாக வைப்பாங்கன்ற நம்பிக்கையோடு இருக்கிறேன்.
நான் கிழக்கு தாம்பரத்துலேருந்து வரேன். நான் இந்த பக்கம் போகும்போது எனக்கு அவ்வளோ இந்த கோவிலை பற்றி தெரியலை. என்னோட நெய்பர் சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு கோவில் இருக்கு, ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன், நீங்கள் எந்த கோரிக்கை வச்சாலும் கண்டிப்பாக அது நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக தான் நான் இந்த கோவிலுக்கு வரேன். என்னுடைய கோரிக்கையை வச்சிருக்கேன். கண்டிப்பாக அந்த அம்மன் வந்து அந்த கோரிக்கையை நிறைவேற்றுவான்ற ஒரு நம்பிக்கையோட நான் வந்துட்டு இருக்கேன். எனக்கு இங்கே ரொம்ப பிடிச்சது என்னன்னா, அந்த 5 விளக்கு, பஞ்சபூதங்களுக்கு ஏற்றக்கூடிய அந்த விளக்கு. அப்ப நம்ம நீர், நிலம், காற்று, நெருப்பு, வானம் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கும்பிடும் போது கண்டிப்பா அதோட வைப்ரேஷன், பாசிட்டிவ் வைப்ரேஷன் நமக்கு கிடைக்கும். அந்த வைப்ரேஷனால நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அந்த பாசிட்டிவ் எனர்ஜினால நம்மளோட கோரிக்கை கண்டிப்பாக நடக்கும்னு நான் நம்புறேன். என்னை பொறுத்த வரைக்கும் அம்மன் வந்து ஒரு தாய் உள்ளம் கொண்டவர். கண்டிப்பா நான் வந்து ஒரு குழந்தை உள்ளம் இருக்கிறவளா தான் நான் நம்புறேன்.
நான் ஒரு 3 இயர்ஸாக வந்து கல்யாணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். Love marriage waiting. இந்த அம்மா கிட்ட வந்து வேண்டிக்கிட்டோம் கல்யாணம் சீக்கிரமாக நடக்கணும்னு சொல்லிட்டு. அதே போல் போன வருஷம் வந்து கல்யாணம் நடந்துருச்சு. இந்த அம்மா கிட்ட எதுவும் வேணும்னாலும் உடனே நடந்துடும். எங்கள் கம்பெனியில் வந்து வேலை செய்கிறவங்க வந்துட்டு இந்த அம்மனை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. வேண்டினதெல்லாம் நல்லா நடக்கும், எல்லாமே வந்துட்டு பக்தி மையத்தோட வந்து வணங்கிட்டு போனால் எல்லாமே நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக இந்த அம்மனுக்கு வந்து நீங்கள் வந்து சாமி நினச்சதை வந்து வேண்டுனீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும்.
82ல எங்களுக்கு கல்யாணம் ஆச்சு. அதுக்கு முன்னாடி இருந்தே டெய்லி வந்து இவர் காலையில சுவாமிக்கு பூஜையை பண்ணிட்டு நிவேத்தியம் பண்ணிட்டு சொல்லுவாரு. 2008ல தான் இந்த பெரிய அம்பாளை பிரதிஷ்டை பண்ணோம். இது பண்ண உடனே நல்ல ஒரு சக்தி எங்க பொண்ணுக்கு, பெரிய பொண்ணுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா நல்லபடியாக நடந்தது. கல்யாணம் ஆச்சு, குழந்தை பிறந்தது. 2012 எங்க சின்ன பொண்ணு கல்யாணம் ஆச்சு, அவங்களுக்கும் நல்லா இருக்காங்க. அதுக்கப்புறம் 2012லேருந்து தான் நம்ம முழுக்க முழுக்க இந்த கோவிலை எடுத்து நல்லபடியாக சிறப்பாக கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பூஜை பண்ண ஆரம்பித்தோம். முதல்ல பஞ்சமி வழிபாடு, வளர்ப்பிற பஞ்சமி அமாவாசை கழிச்சு 5ஆம் நாள் அதை ஆரம்பித்தோம். 10 பேர் வந்தாங்க, பூஜை பண்ணோம், தேங்காய் கொடுத்தோம். டெய்லி காலையில சாயந்தரம் பூஜை பண்ணுவாங்க. நான் வெள்ளி செவ்வாய் அமாவாசை பஞ்சமி அவருக்கு கூட வந்து நான் ஹெல்ப் பண்ணுவேன். அதுக்கப்புறம் 10 ஆச்சு, 15 ஆச்சு, இப்படி ஒரு ஒரு ஒருத்தரா வர ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் வருஷத்துல ஒரு நாள் குத்தவளுக்கு பூஜை பண்ணினோம், சுமங்கலி பூஜை பண்ணினோம். 2016 மேல ரொம்ப சிறப்பா அம்பாளை நாங்க ரொம்ப நல்ல சிறப்பா பூஜையெல்லாம் செஞ்சு கன்னியா பூஜை, நவராத்திரி பூஜை, குத்தவளுக்கு பூஜை எல்லாமே பண்ணினோம். அதுக்கப்புறம் 2023ல தான் இந்த அம்பாள் சின்ன அம்பாளை பிரதிஷ்டை பண்ணோம். நல்லா இருக்கு. பஞ்சமியில வந்து நிறைய பேர் வந்து விளக்கு ஏத்தி எல்லாருமே சொல்றாங்க, நல்லா சிறப்பா எங்களுக்கு அமைஞ்சது கல்யாணம், நல்லபடியா கல்யாணம் ஆகுதும் கல்யாணம், குழந்தை பிறக்காத குழந்தை எல்லாமே நடந்தது. இப்போ ஒரு 6 மாசம் முன்னாடி தான் ஊஞ்சல் உற்சவம் பண்ணோம். அதுவுமே நல்ல ஒரு சிறப்பா எல்லாமே நல்லபடியா நடக்குது. எனக்குமே ரொம்ப பாக்கியம் இந்த அம்பாளை தொட்டு பூஜை பண்றது. நான் பூர்வ ஜென்மத்து செஞ்ச புண்ணியம் இந்த அம்பாளை தொட்டு பூஜை பண்றேன். என் குழந்தைங்க சொல்லும், பணம் காசுலாம் எதிர்பார்க்காத, எதையுமே எதிர்பார்க்காத, நீங்க இந்த சுவாமிக்கு பண்ணது உங்களுடைய பேரும் புகழும் எங்களுக்கு வந்து சேரணும். அதனால ஆத்மாத்மா நேர்மை நியாயமா நாங்க அம்பாளுக்கு பூஜை பண்ணிட்டு இருக்கோம். பசங்களும் சொன்னாங்க, அதே மாதிரி இன்னி வரலுமே நாங்க நடந்துட்டு இருக்கோம். அதுதான் எங்களுக்கு முக்கியம். எங்களுக்கு நோய் நொடி இல்லாம இருந்து அம்பாள் நல்லா எங்களுக்கு ஒரு அனுகிரகம் பண்ணி எங்களுக்கு ஆயிலையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கணும் தான் நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் செவ்வாய் வெள்ளி காலை சாயந்தரம் எல்லாம் வந்து நான் பூஜை பண்றது எனக்கு உண்மையிலே பெரிய பாக்கியம். ரொம்ப எனக்கு கடவுள் நான் செஞ்ச போன ஜென்ம செஞ்ச புண்ணியம், அதுதான் நான் சொல்லுவேன். கண்டிப்பா அம்மனுடைய அருள் எல்லாருக்கும், நான் எல்லாருக்காகவும் வேண்டுவேன். எல்லாரும் என்னை கேட்பாங்க, இதை பண்ணா வரும், அதை பண்ணா வரும்னு நான் சொல்லுவேன். கண்டிப்பா நான் சொல்றது விளக்கேத்துங்க, நீங்க தொட்டில் கட்டுங்க, பூஜை பண்ணுங்க, அதுதான் நான் சொல்லுவோம். இங்க வேற எந்த பரிகாரம் சொல்லட்டும், அம்மனுக்கு விளக்கேற்றி அரளிப்பூ சாத்தி நல்லபடியா வேண்டிக்கங்க, நல்லபடியா நடக்கும். இன்னி வரலுமே எல்லாமே சிறப்பா நடந்தது. இன்னைக்கு நான் உங்ககிட்ட பேசுற அந்த பாக்கியத்தையும் இந்த அம்பாள் எனக்கு கொடுத்துருக்கா. ரொம்ப சந்தோஷம். ஓம் சக்தி பராசக்தி.
இந்த Vakrakali Amman கோயிலுக்கு வந்து நான் நல்லா இருக்கிறேன். எல்லாம் இந்த நிறைய பேர் வந்து இந்த கோயிலுக்கு வந்து விளக்கேற்றி வழிபாடு பார்த்தா அவங்கவுங்க கஷ்டத்தை தீரும். எல்லா ஊர்லேருந்து வராங்க ஜனங்க. அமாவாசை பௌர்ணமிலாம் பயங்கர விசேஷம். இந்த கோயில் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில்.
பிரணவம் என்று சொல்லக்கூடிய காற்று, இது மூலிகைகளால் வரக்கூடிய தாவரத்தில் சேர்ந்தது. அரசு, வேம்பு, வில்வம். நமது ஆலயத்தில் பின்பகுதியில் உள்ள ஆலயத்தில் முகமே அம்மனாக மாறி இருக்கின்ற காரணத்தினால் பிரத்யக்ஷ தேவி என்று சொல்லக்கூடியது. பிரத்யக்ஷ தேவினா நேரடியாக காட்சி தரக்கூடியவள். ஆகையால் நமக்கு என்ன தேவையோ அதுக்குண்டான பலன்கள் உடனடியாக கொடுக்கக்கூடியவள். காலங்காலங்களாக பைரவர் பைரவி என்று சொல்லக்கூடிய அந்த மரத்தில் பூஜை செய்யப்பட்டு இன்று வெள்ளி, செவ்வாய், பௌர்ணமி, அமாவாசை, பஞ்சமி என்று சொல்லக்கூடிய நாட்களில் நாங்கள் அபிஷேகம் செய்து அதற்கு அலங்காரம் செய்து கொண்டிருக்கிறோம். இதை தரிசனம் பெற்று புத்திரசந்தானம், எதிராளி தொல்லிகள், வம்சவிருத்தி, குடும்ப அபிவிருத்தி, தொழில் அபிவிருத்தி என்று சொல்லக்கூடிய காளியை வணங்கி இது அப்பிரதட்சணமாக வந்து சுவாமி தரிசனம் செய்து அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஸ்ரீ Vakrakali Amman ஆலயம். இது வந்து எங்க இருக்கிற மக்கள் ஜனம் கோடான கோடி ஜனம் வந்து இங்க வராங்க போறாங்கப்பா. நான் இப்ப வந்து இந்த கடை பூ விற்க வந்து 10 வருஷம் ஆகுது. 10 வருஷமாவே வந்து எல்லா ஜனத்துக்கும் வந்து போற ஜனம் எல்லாருக்கும் இந்த Vakrakali Amman வந்து எல்லாமே கை கொடுக்குறா. எந்த ஒரு குறை இல்லை. நம்பி நீங்க சாமியாண்ட வந்தீங்கன்னா உங்களுக்கு நம்பிக்கையோட எல்லாருமே நிறைவேறும். வந்து 5 விளக்கு போட்டு வேண்டி பழம் சொருவுனீங்கன்னா, பழம் வச்சு வாங்கின்னு போனீங்களா, அந்த என்ன கோரிக்கை வைக்கிறீங்களோ அந்த கோரிக்கை சிறப்பாக நடக்கும் உங்களுக்கு. நான் வந்து என் பையன் 10th படித்தான், மார்க் 400 மார்க்கு மேலே எடுக்கணும்னு நினைச்சேன். அதே மாதிரி எங்க Vakrakali Amman வந்து எனக்கு கைக்கு தூக்கி கொடுத்தா. என் பையனுக்கு வந்து பேச்சு வராத இருந்து பேச்சு வரணும்னு நான் வேண்டி இருந்தேன். அதே மாதிரி என் குழந்தைக்கு பேச்சு கொடுத்தா அந்த Vakrakali Amman. எல்லா ஜனமும் வந்து போறாங்க. எல்லாருக்கும் என்ன நினைச்சு வராங்களோ அதுக்கு எல்லாத்துக்குமே கை கொடுக்குறா அந்த அம்மா.
ஓம் சக்தி பராசக்தி பத்ரகாளி அம்மா, சக்தி பத்ரகாளி அம்மா. ஓம் நமோ சிவாயா மகாதேவா பார்வதி கங்காதேவி துர்காதேவி பத்ரகாளி, மூணு முகம் படைச்ச கணேசா முருகா சிவபெருமானே ஈஸ்வரா. ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி. எங்க பத்ரகாளி சக்தி வாழ்ந்தவங்க, என் கூட துணையா இருக்காங்க. பேர் போன சாமி, எனக்கு பிடிச்ச சாமி இந்த பத்ரகாளிம்மா. எனக்கு ரொம்ப பிடிச்ச சாமி தான்பா. நான் அதை நினச்சிக்கினே தான் இருப்பேன் எந்த நேரமும். இந்த சாமி நினைக்காத நான் இருக்க மாட்டேன்.
எல்லாருக்கும் வணக்கம். ஓம் சக்தி பராசக்தி. நான் இந்த கோவிலுக்கு 2 வருடங்களுக்கு முன்பதாக வந்தேன். நான் அமர்ந்து கோவிலுக்கு விளக்கு போட்டுவிட்டு உட்கார்ந்து பாடல்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் போது சில நாட்கள் அழுது கொண்டு என் கணவர் உடல்நிலை சரியில்லை என்று வேண்டிக் கொண்டிருந்தேன். பிறகு அம்மா கூப்பிட்டு என்னை வந்து விளக்கு போடு, மா விளக்கு போடு, உனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நானும் தொடர்ந்து வந்து வெள்ளி, செவ்வாய், பஞ்சமி, பௌர்ணமி, அமாவாசை எல்லா தினங்களிலும் வந்து விளக்கு போடுவேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா எனக்கு அம்மன் அருள் கிடைத்து நான் உள்ளே சர்வீஸ் செய்வதற்கு நான் இங்கே தினமும் வருகிறேன். வந்து தொடர்ந்து சர்வீஸ் செய்து கொண்டிருக்கிறேன் இந்த ஆலயத்தில். என் சின்ன பையனுக்கும் போன வருடம் அப்பண்டிஸ் ஆப்ரேஷன் ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான். அதுக்கப்புறம் அம்மாவுடைய அருளால நான் மாவிளக்கு போட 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 தான் எனக்கு அந்த குழந்தைக்கு நான் ரொம்ப வேண்டிக்கிட்டு இந்த அம்மன் சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு நல்லது நடந்துச்சு. அந்த குழந்தையும் நல்லா இருக்கான். நாங்கள் எல்லாரும் இன்னைக்கு எல்லா மக்களும் நல்லா இருக்கிறதுக்கு காரணமே இந்த அம்மனுடைய அருளால தான்.
2 வருஷத்துக்கு முன்னாடி கை கால் எனக்கு விழுந்துச்சு. தனியாக ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தேன். ஆள் யாருமே கிடையாது. இங்கே வந்து நான் வேண்டினேன். இப்போ பாருங்கள், நான் நல்லா தான் இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் விளம்பரத்துக்காக சொல்ல, சத்தியமாக சொல்கிறேன்.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. நான் இந்த கோவிலுக்கு ரொம்ப வருஷமா வந்துட்டு இருக்கேன். ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம். இந்த அம்மாவை நினைச்சிட்டு போனோம்னா அந்த காரியம் கண்டிப்பா கைகூடும். அது கண் கண்ட உண்மை. இங்க 5 தீபம் ஏத்தி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வணங்குறது ரொம்ப விசேஷம். இது இல்லாம அமாவாசை பௌர்ணமி தினத்துலலாம் விசேஷமா ஜோதி ஏத்துவாங்க. பௌர்ணமி கழிச்சு 5வது நாள் சப்தமி, அதே மாதிரி அமாவாசை கழிச்சு 5வது நாளும் ரொம்ப விசேஷமா இருக்கும். அதுக்கு வந்து உங்களோட வேண்டுதலை வச்சீங்கன்னா அந்த ஜோதி எரியிற மாதிரி நம்ம வாழ்க்கையிலேயே இருக்கிற இருள் விலகி நல்ல ஒளி வரும். கண்டிப்பா இது கண் கண்ட உண்மை. இந்த அம்மாவை நினைச்சிட்டு போனா எந்த காரியமும் தடையில்லாம நடக்கும். ஓம் சக்தி பராசக்தி.
நமது ஆலயத்தில் திருஷ்டி தேங்காய் என்று சொல்லக்கூடிய தேங்காய் கொடுக்கப்படுகிறது. வளர்பிறை பஞ்சமி அன்று தேய்பிறை பஞ்சமி விளக்கேற்ற வேண்டும். அந்த திருஷ்டி தேங்காய் தேங்காயை கிரக திருஷ்டி, பந்து திருஷ்டி, நேத்திர திருஷ்டி, சத்ரு திருஷ்டி, ஸ்நேக திருஷ்டி என்று சொல்லக்கூடிய திருஷ்டி நிவர்த்தியாய் அதை பூஜித்து வழிபாடு செய்ய வேண்டும். அதன் பொருள் நமக்கெல்லாம் திருஷ்டி விலக வேண்டும் என்று தினந்தோறும் அதுக்கு தீபாராதனை செய்து அதுக்குண்டான பலன்களை நாம் பெற வழிகாட்டுகிறார். எப்படி செய்ய வேண்டும்? வாசலின் முன்பக்கம் உள்ள வாசப்படியில் அதை கட்டி தினந்தோறும் ஊதுபத்தி ஏற்றி தீபாராதனை செய்து அதை வழிபட்டால் கிரகத்துடைய கோலாகல நிவர்த்தியாய் நமக்கெல்லாம் வேண்டுவோருக்கு வேண்டி வேண்டி வரக்கூடிய Vakrakali Amman அருள் புரிவாக. ஆன்மீக அன்பர்கள் மெய்யன்பர்கள் தவறாமல் கலந்து கொண்டு வெள்ளி செவ்வாய் பௌர்ணமி என்று சொல்லக்கூடிய நாட்களில் பௌர்ணமி திதி அன்று ஜோதி ஏற்றப்படுகின்றன. அமாவாசை கழிஞ்சு ஜோதி ஏற்படுகின்றன. பஞ்சமி திதி அன்று ஜோதி ஏற்றப்படும். சரியாக 7 மணி அளவில் சிறப்பு ஜோதி தரிசனம் செய்யக்கூடிய காலமாகப்பட்டது. சந்தி அடங்க பிற்பாடு இந்த வழிபாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆண் பெண்கள் தவறாமல் கலந்து கொண்டு அம்மன் அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அருளை பெற்று இருளை நீங்கி அருளை பெற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நல்வினை படைத்து தீவினை விலகு என்று சொல்லி விளக்கேற்றி வழிபாடு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இங்கனம் ஆலய அர்ச்சகர் வா கணேச சிவாச்சாரியார்.